சரியா? எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளை ஜனநாயக Tamil தேசிய கூட்டணி நடாத்தி வருகின்றது. அந்த அடிப்படையில் இன்றும் நாங்கள் வடகிழக்கு நிலைமைகள் தொடர்பாக, வடகிழக்கில் நாங்கள் இந்த தேர்தலை கையாள்வது தொடர்பாகவும், குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டங்களில் அதற்கான குழுக்களை நியமித்து உடனடியாக அந்த வேலைகளை நகர்த்துவது தொடர்பாகவும் நாங்கள் இன்று பேசியிருக்கின்றோம். அதேபோல் இன்றைக்குள்ள கள நிலவரங்களையும் அரசியல் நிலவரங்கள், இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் நிலவரங்கள் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட கருத்து பரிமாற்றங்களும் வந்து நடந்திருக்கின்றது. இந்த கூட்டம் தொடர்ச்சியாக இந்த தே தே தேர்தல் நாமினேஷன்கள் நாங்கள் தாக்கல் செய்வதும், அதற்கு பிற்பாடும் நாங்கள் இந்த கூட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெறும், அதற்கான குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த அந்த வகையில் இந்த கூட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெறும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்னும் சில கட்சிகளும் எங்களுடன் இணைந்து போவதற்கான கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றன. அது வ வடக்கு மாகாணத்தில் முக்கியமாக வன்னியிலும் யாழ்ப்பாணத்திலும் கூட ஒரு சில அமைப்புகள் எங்களுடன் தாங்களும் வந்து இணைவதற்கான கோரிக்கைகளை வைத்திருக்கின்றன. அது தொடர்பாகவும் நாங்கள் எங்களுக்குள் கருத்து பரிமாற்றங்களை செய்திருக்கின்றோம். ஆகவே இது வடக்கு கிழக்கில் ஒரு Tamil தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் உள்ளடக்கி நாங்கள் இந்த தேர்தலை முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதற்கூடாக நிச்சயமாக Tamil மக்களினுடைய பிரதிநிதிகளாக Tamil மக்களினுடைய சகல பிரச்சனைகளை முன்னெடுத்து செல்லக்கூடியவர்களை அந்த பிரதிநிதிகளாக தெரிய வேண்டும் என்பது நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. ஆகவே இந்த கூட்டணி என்பது இதனுடன் முடிந்து விடாது. இதில் இன்னும் பல பேர் இணையலாம். ஒரு பரந்துபட்ட கூட்டணியாக வடக்கு கிழக்கு உள்ளடக்கிய பிரதேசத்தில் அந்த பரந்துபட்ட கூட்டணியாக நாங்கள் இதனை உருவாக்க விரும்புகின்றோம். அதற்கான முயற்சிகள் எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய எமது கட்சி தலைமைகளால் அந்த பொறுப்புகள், அந்த விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த கூட்டு என்பது இத்துடன் முடிந்து விடுவதில்லை. இது எமது ஒரு அரசியல் ரீதியாகவும் எல்லோரும் அதனை இன்று வற்புறுத்தி கூறியிருக்கிறார்கள். இது வெறும் தேர்தல் கூட்டு அல்ல, அரசியல் ரீதியாக நாங்கள் எல்லோரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதை இப்பொழுது ஜனநாயக Tamil தேசிய கூட்டணியுடன் இணைந்து பயணிக்க விரும்பி வந்திருக்கக்கூடிய அனைவரும் அதனை வலியுறுத்தி கூறியிருக்கிறார்கள். ஆகவே Tamil மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற அடிப்படையில் எதிர்காலத்தில் இது தொடர்ந்தும் பயணிக்க வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பமும், அந்த விருப்பத்தை விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில் நாங்கள் செயல்படுவோம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே இந்த இவ்வாறு இந்த இவ்வாறான கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும். அது அது அந்த அடிப்படையில் இந்த விஷயங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன.
இன்று பங்கெடுத்த இந்த கட்சி பிரதிநிதிகள் கட்சிகளாக எல்லோரும் இந்த கூட்டமைப்பில் பங்கெடுப்பதற்கு இணக்கம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா?
இன்று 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 இந்த இன்று இதில் இருக்கக்கூடியவர்கள் அந்த அடிப்படையில் தான் இந்த பத்திரிகையாளர் மாநாட்டில் இன்று இருக்கிறார்.
இந்த கலந்து கொண்டவர்கள் யார் யார்?
இந்த அவர் ஜனநாயக தமிழரசு கூட்டணி, சமத்துவ கட்சி, ஜனநாயக போராளிகள், தமிழீழ மக்கள் விடுதலை கழகம், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, தமிழீழ விடுதலை இயக்கம், Tamil மக்கள் கூட்டணி, Tamil தேசிய கட்சி.
அஹ், ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய ஊடக இணைப்பாளர் இன்றைய ஊடக சந்திப்பின் பொழுது தங்களுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டால் தாங்கள் அஹ், இணைவது தொடர்பில் பரிசீலிக்கலாம் என்ற கருத்தினை முன்வைத்துள்ளார்.
தம்.
இது தொடர்பில் தாங்கள் இணை இணைவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்படும்.
அது தொடர்பாக அவர்கள் நேரடியாக இதுவரை எங்களுடனும் யாரும் கலந்து பேசவில்லை. அவ்வாறு அவர்கள் நேரடியாக எங்களுடன் பேச, நீங்கள் சொல்வது வெறும் பத்திரிகை செய்தியாக இருக்கலாம். அவர்கள் நேரடியாக எங்களுடன் கலந்து பேசுகிற பொழுது அதை பற்றி எல்லோரும் கூட்டாக நாங்கள் அதை பற்றி சிந்திக்கிறோம்.
அஹ், தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சுமந்திரன் அவர்கள் தனித்து போட்டியிடுவதன் மூலம்தான் Tamil மக்களினுடைய ஆசனங்கள் கூடுதலாக பெறப்படும் என்ற, Tamil தேசிய கட்சிகளினுடைய ஆசனம் கூடுதலாக பெறப்படும் என்ற கருத்தினை நேற்றைய தினம் முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக தங்களுடைய கருத்து என்ன?
அவர் இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை, அவர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே அப்படித்தான் அவர் அந்த முடிவை வச்சிருந்தார். இன்றைக்கும் அவர் அதே முடிவோடு தான் இருக்கிறார். அவர் அந்த முடிவில் மாற்றம் இல்லை. ஆனால் Tamil மக்களை பொறுத்தவரையில் அனைவரும் ஒன்று ஓர் அணியில் திரள வேண்டும் என்பது Tamil மக்களுடைய விருப்பமாக இருக்கின்றது, தேவையாகவும் இருக்கின்றது. ஆகவே அதனை நாங்கள் எல்லோரும் புரிந்து கொண்டுதான் இந்த ஓர் அணியில் எல்லோரையும் திரட்டுவதற்கான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழரசு கட்சி அவர்கள் தனித்து போட்டியிட வேண்டும் என்று சொன்னால் அது அவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு. நாங்களும் அந்த அவருடைய பத்திரிகையாளர் மா மாநாடோ அந்த வடமராட்சியில் நடந்த அந்த விடயத்தை நாங்களும் பார்த்தோம். அவர் தனித்து போட்டியிடுவார் தான் அவர் கூறியிருக்கின்றார். ஆகவே அது அவருடைய அவர்களுடைய முடிவு.
கடந்த கூட்டத்தில் நீங்கள் கூறியிருந்தீர்கள், அஹ், Tamil தேசிய பசுமை இயக்கமும் இதில் அங்கத்துவம் பெறுவதாக கூறியிருந்தீர்கள். ஆனால் இந்த கூட்டத்தில் அவர்கள் பங்கெடுக்கவில்லை.
அவர்கள் வந்தார்கள், நம்முடன் இருந்தார்கள். எல்லா இப்போ ஜனநாயக Tamil தேசிய கூட்டணியுடன் இணைந்து பயணிப்பதாகவும் கூறினார்கள், சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதாகவும் கூறினார்கள். பின்னர் அவர்கள் அதுக்கு பிற்பாடு ஒரு வேறுபட்ட ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள். அதற்கான காரணங்களை நீங்கள் அவர்களிடம் தான் கேட்க வேண்டும்.
ஜனநாயக Tamil தேசிய கூட்டணி ஆரம்பிக்கப்படுகின்ற பொழுது குத்துவிளக்கு சின்னமாக அஹ், தீர்மானிக்கப்பட்டது. அதற்கு பிறகு வேறு வேறு கட்டங்களில் நீங்கள் சங்கு சின்னத்தில் போட்டியிட்டிருக்கிறீர்கள். இப்போ இனிவார உள்ளூராட்சி தேர்தலில் சங்கு சின்னமா குத்துவிளக்கு சின்னமா?
இப்பொழுது வந்து ஜனநாயக Tamil தேசிய கூட்டணிய சின்னமாக சங்கு தான் இருக்கின்றது. ஆகவே தொடர்ச்சியாக நாங்கள் அந்த சின்னத்தை மாற்றுவதாக நாங்கள் அது தொடர்பாக இதுவரை பேசவில்லை, அவ்வாறான ஒரு கேள்வி எழவில்லை. ஆகவே தொடர்ச்சியாக அந்த சின்னமாகத்தான் தொடர்ந்து இருக்கும்.
அஹ், இந்த முறை பாதத்தில் ஜனநாயக Tamil தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் பாதத்துக்கு ஆதரவான வாக்கினை வழங்கியுள்ளார். அஹ் இது தொடர்பாக மக்களிடம் அஹ், ஆதரவு, அரசாங்கத்துக்குரிய ஆதரவு வழங்கப்படுகிறதா தொடர்ந்து அல்லது என்ன அதன் கருத்து?
இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பில் அவர்கள்
ஆதரவு வழங்கியிருக்கு.
ஆமாம்,
ஆதரவு வழங்கி
இது வந்து ஜனநாயக Tamil தேசிய கூட்டணியினுடைய தீர்மானமாக எடுத்துக்கொள்ளலாமா?
அப்டேட்.
இல்லை, இது இல்லை, அந்த தீர்மானம் வந்து தனிப்பட்ட முறையில் செல்வம் அடைக்கலநாதன் அவர் எடுத்த முடிவு. ஏனென்று சொல்லி சொன்னால் அங்கே மூன்று விதமான முடிவுகள் Tamil தரப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கட்சி அப்சென்ட் பண்ணியிருக்கிறார்கள், வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. இன்னொரு கட்சி எதிர்த்து வாக்களித்திருக்கிறது. இன்னொரு தரப்பு வந்து ஆதரித்து வாக்களித்திருக்கிறது. ஆகவே இது ஒரு கூட்டான வாக்களிப்பாக இல்லை. அது ஜனநாயக Tamil தேசிய கூட்டணியினுடைய முடிவும் அல்ல.
Tamil தேசிய மக்கள் முன்னணியுடன் அஹ், கட்சி இணைப்புகள் தொடர்பில் ஏதாவது பேசப்பட்டதா உள்ளூராட்சி?
தேர்தல் இணைந்து செயற்படுவது தொடர்பில் பேசப்படுகிறது.
அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் அவர்கள் சாதாரணமாகவே ஒரு தனி வழி போவதை பற்றித்தான் அவர்கள் கூடுதலான ஒரு அக்கறை கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு நேரத்திலும் ஒரு கூட்டான பிரயாணத்திற்கு பயணத்துக்கு அவர்கள் தயாராக இல்லை என்ற நிலவரம் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் அவர்களை பொறுத்தவரையில் இதில் இருக்கக்கூடிய பல பேர் அவர்களுக்கு தீண்டத்தகாதவர்களாகத்தான் அவர்கள் இதுவரையும் பேசி வந்திருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையில் உண்மையாகவே அவர்கள் இணைந்து பயணிக்க அவர்கள் விரும்பினால் நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம்.
ஒருவேளை இந்த பாதீடு தொடர்பான இறுதி வாக்கெடுப்பில் செல்வம் அடைக்கலநாதன் பாதீட்டை ஆதரித்து வாக்கெடுத்தால் அது தனிப்பட்ட முடிவா அல்லது கூட்டணியினுடைய முடிவா?
இல்லை, அதுக்கு முன்பாக நாங்கள் ஜனநாயக Tamil தேசிய கூட்டணி அதுக்கு முன்பாக பேசி நாங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கொள்வோம்.
இந்த உள்ளூராட்சி தேர்தலில் பொதுவாக கூறப்படுவது தனித்து கட்சிகள் போட்டியிடுகின்ற பொழுது இந்த Tamil தேசிய கட்சிகளுக்கான ஆசனங்கள் கூடுதலாக வழங்கப்படும் என பரவலாக கதைக்கப்படுகிறது. இவ்வாறான நிலையில் கூட்டாக இணைகின்ற பொழுது ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா அல்லது Tamil தேசிய கட்சிகள்?
நிச்சயமாக அந்த பாதிப்புகள் வராது. எங்களை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சி போட்டியிடுகிறது, ஜனநாயக Tamil தேசிய கூட்டணி போட்டியிடுகிறது. முதலாவது வாக்குகளை ஒரு Tamil தேசிய பரப்பில் உள்ளதை நோக்கி நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்பது முதலாவது விடயம். வாக்குகள் வேறு பக்கங்களுக்கு போகக்கூடாது என்பது ஒரு விடயம். ஆகவே நாங்கள் ஒற்றுமையாக நிற்பதன் ஊடாகத்தான் வாக்குகளை வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு குவிக்க முடியும் என்பது உள்ள முக்கியமான விடயம். ஆகவே அந்த வகையில் இந்த ஐக்கியம் என்பது கிடைக்க இல்லாவிட்டால் அந்த வாக்குகள் ஒரு புவி மையத்தை நோக்கி வர முடியாது. ஆகவே அந்த வகையில் நாங்கள் இந்த முடிவினை எடுத்திருக்கிறோம். இந்த தேர்தலை பொறுத்தவரையில் ஜனநாயக Tamil தேசிய கூட்டணியோ தமிழரசு கட்சியோ இல்லை இலங்கை Tamil காங்கிரஸ் வேறு பல கட்சிகளும் போட்டியிடும், இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. ஆகவே வந்து இது எமக்கு மாத்திரம் உரித்தான ஒரு பிரச்சனை கிடையாது. முழு இலங்கையிலும் என்ன சிஸ்டம் இருக்கிறதோ, தேர்தல் பொறிமுறை வழிமுறை எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் தேர்தல் நடக்கும். அந்த தேர்தலில் வெல்வதற்கான வியூகங்களை வகுப்பது அந்தந்த கட்சிகளுடைய கடமை. ஆகவே அந்த வகையில் நாங்கள் கூட்டாக ஐக்கியப்பட்டு போவதன் ஊடாகத்தான் Tamil மக்களினுடைய பெருமளவிலான வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நம்புகிறேன்.
ஜனநாயக Tamil தேசிய கூட்டணி ஆரம்பிக்கின்ற பொழுது இந்த கூட்டணியினுடைய தலைமைத்துவம் சுழற்சி முறையில் வழங்கப்படும் என்றும் அதற்கான ஒரு யாப்பு உருவாக்கப்படும் என்றும் தீர்மானிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டது. இந்த யாப்பு வரைவு இப்பொழுது என்ன கட்டத்தில் இருக்கிறது?
யாப்பு ஏற்கனவே யாப்பு ஜனநாயக Tamil தேசிய கூட்டணிக்கு யாப்பு இருக்கிறது.
தலைமைத்துவம் தொடர்பான நிலைப்பாடு.
அது பாராளுமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு ஒரு சின்னம் இருக்கிறது. நாங்கள் அந்த ரொட்டேஷனல் பேசிஸில் அது அது தொடர்பாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். தேர்தலுக்கு பிற்பாடு நாங்கள் எங்களை எங்களுக்கான அந்த ஒரு ஜனநாயக Tamil தேசிய கூட்டணிக்கான ஒரு மகாநாடு ஒன்று நடக்க இருக்கிறது. ஆகவே அந்த மகாநாட்டில் அந்த விதமான முடிவுகள் எட்டப்படும்.
தமிழரசு கட்சியுடன் ஏதாவது பேச்சுவார்த்தை இனி நடத்தப்படுமா?
தமிழரசு கட்சி ஏற்கனவே உங்களுக்கு திரு சுமந்திரன் அவர்கள் மிக தெளிவாக கூறியிருக்கின்றார். பாராளுமன்ற சாரி உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பிற்பாடுதான் நாங்கள் ஆட்சி அமைப்பது கூட்டு சேர்வதை பற்றி என்று. ஆகவே இப்பொழுது பேச வேண்டிய தேவை எதுவும் வரவில்லை என்று தான் நான் நம்புகிறேன்.
உள்ளூராட்சிக்கு பிறகு இணைந்து ஆட்சி அமைப்பதாக இருந்தால் இணங்க இணக்கம் தெரிவிக்கும்.
அது பிற்பாடு பார்க்கலாம்.
Tamil மக்கள் கூட்டணிக்குள் குறித்த முடிவில் குழப்பம் இருக்குதா? Tamil மக்கள் கூட்டணி இந்த சேர்ற இதில்.
நாங்கள் ஏற்கனவே திரு விக்னேஸ்வரன் அவர்களுடன் பேசியிருக்கிறோம். அவர்கள் இணைந்து போவதற்கு தயாராக தான் இருக்கிறார்.
அஹ், அஹ், கடந்த அஹ், ஞாயிற்றுக்கிழமையும் இன்றும் அஹ், Tamil மக்கள் கூட்டணியும் ம- மற்ற கட்சிகளும் இணைந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் அஹ், கூட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. அஹ், கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கூட்டத்தின் போது நாங்கள் அஹ், அஹ், இந்த கலந்துரையாடல்களின் அஹ், இறுதியில் அஹ், Tamil மக்கள் கூட்டணி இந்த கூட்டமைப்பில் இணைவதா அல்லது தனித்து செயற்படுவதா என்பது தொடர்பான இறுதி தீர்மானத்தை எடுத்து அறிவிக்கும் என்பதை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கூட்டத்திலே அஹ், அனைத்து கட்சிகளுக்கும் நாங்கள் தெரிவித்திருந்தோம்.
ம்.
அஹ், இன்றைய தினமும் அஹ், அதன் தொடர்ச்சியாக சில விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்டது. அஹ், அஹ், பேசப்பட்ட விடயங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த கூட்டமைப்பில் அஹ், அஹ், யார் யார் இருக்க போகின்றார்கள், அந்த கூட்டமைப்பு எவ்வாறு அஹ், ஒன்றிணைய போகின்றோம், அஹ், எவ்வாறு வேட்பாளர்களை தெரிவு செய்வது போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கின்றன. அஹ், இன்றைய ந- இன்று நடைபெற்ற கூட்டத்தில் Tamil மக்கள் கூட்டணியினுடைய முடிவை அஹ், விரைந்து தெரிவிக்குமாறு மற்ற கட்சிகளால் கோரப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் இன்றைய தினம் எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகம் இந்த பேச்சுவார்த்தைகளிலே நேரடியாக கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் அவருக்கு இந்த விடயங்கள் தொடர்பாக நடைபெற்ற கூட்டத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக நாங்கள் அறிவிப்போம். அஹ், இன்று அல்லது நாளை அஹ், எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு ஏனைய கட்சிகளுக்கு அஹ், அறிவிக்கப்படும். நாங்கள் இந்த தீர்மானங்களை விரைந்து எடுப்பதற்கு அஹ், எங்களுடைய கட்சி அஹ், நடவடிக்கை எடுக்கும்.
தமிழரசு கட்சியில் இணைவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறதா?
ஜனநாயக Tamil தேசிய கூட்டணி
ஆ?
தமிழரசு கட்சியில் இணைவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறதா?
தமிழரசு கட்சியோடு இந்த எந்தவித பேச்சுவார்த்தைகளையும் எங்களுடைய கட்சி இதுவரை அஹ், செய்யவில்லை. அஹ், தமிழரசு கட்சியும் எங்களோடு இது சம்பந்தமாக எதுவும் பேசவில்லை.
ஈபிடிபி ஒருவேளை இந்த கூட்டணியில் கலந்து கொள்வது தொடர்பாக பேசினால் அது தொடர்பாக பரிசீலிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஈபிடிபி உள்ள வந்தாலும் நீங்க அஹ், இணைவதற்கான சாத்தியம் இருக்கா?
இல்லை, அஹ், நாங்கள் யார் யார் அஹ், இணையலாம் என்பது தொடர்பில் நாங்கள் மிகுந்த அக்கறை கொண்டவர்களாக இருக்கிறோம். அதை நாங்கள் கடந்த கூட்டத்திலும் நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஆஹ், நாங்கள் கலந்து கொள்பவர்கள் எடுக்கப்படுகின்ற முடிவுகள் எல்லாவற்றையும் ஆராய்ந்திருக்கிறோம். ஆஹ், இன்றைய தினம் எங்களுடைய கட்சியினுடைய தலைமை பீடத்துக்கு அஹ், தலைவர் செயலாளர் நாயகத்துக்கு நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் எங்களுடைய கட்சியினுடைய தீர்மானம் அஹ், விரைவாக மற்ற கட்சிகளுக்கு தெரிய வரும்.
இன்றைய தினம் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் எல்லோரும் ஏறக்குறைய இணக்கம் என்ற நிலைப்பாட்டிற்கு வருகின்ற பொழுது Tamil மக்கள் கூட்டணிக்கு மட்டும் மாற்று கருத்து இருக்கிறது. அஹ், எதை அடிப்படையாக கொண்டு?
நாங்கள் மாற்றுக்கருத்து என்று சொல்லவில்லை. நாங்கள் கடந்த முதலாவது கூட்டத்திலும் தெளிவாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். நாங்கள் அஹ், கலந்துரையாடல்களை அஹ், பொறுத்து தான் எங்களுடைய கட்சி முடிவெடுக்கும். எந்த ஒரு முடிவுக்கும் நாங்கள் இப்பொழுது எதிருமல்ல, ஆதரவும் அல்ல, இணங்கிவிட்டோம் என்றுமல்ல, இணங்கவில்லை என்றும் இல்லை. ஆனால் அஹ், ஒட்டுமொத்த பேச்சுவார்த்தைகளின் அஹ், இறுதியில் நாங்கள் தீர்மானத்தை எடுப்பதற்கு அஹ், முடிவு செய்திருக்கிறோம். அஹ், காரணம் அஹ், எங்களுடைய செயலாளர் நாயகம் நேரடியாக இங்கே அஹ், பேச்சுவார்த்தைகளில் பங்கு பெற்ற முடியாத நிலையில் இருக்கிறார். அதாவது நீங்கள் சொன்னது போல ஈபிடிபி இந்த கூட்டில் இருக்குமா இல்லையா என்பது இப்பொழுது நீங்கள் சொல்லுகின்ற பொழுதுதான் எனக்கு தெரிய வருகிறது. ஈபிடிபி பற்றி இதுவரை நாங்கள் பங்கு பற்றிய கூட்டத்தில் கதைக்கப்படவில்லை.
சரி.
ஜனநாயக Tamil கூட்டணி. இல்லை, அவங்க சமூக மேம்பாட்டு கழகத்தை நினைச்சா கணிசமான போட்டு ரெண்டு மூவாயிரம் போட்டுக்குள்ள எடுக்கலாம். அது அவங்க ஒரு சாதி ரீதியாக கட்டி அது வலி மேற்கிலையும் மற்றது வலி மேற்கிலையும் கார்னாரில் நான் மலவாழி கிழக்கு அந்த பக்கம் ஒரு ஜாதி ரீதியாக ஓட்டு எடுத்தாங்கன்னா அப்படி நான் நினைக்கல. அப்படி கேள்விப்பட்டேன். இல்லை, நந்தகுமாருக்கு இப்போ இல்லை. முந்தின இது இல்லை. அவர் கொஞ்சம் நான் காரணம் நான் தான் Tamil கட்சியிலே முதுகெலும்போட யாழ் ஒடியா யாழ் ஒடியா. ஓ ஆ நீங்கள் விஜயனுக்கு வந்து ஓ
என்ன?
சுரேன் எங்களோட சேர்ந்து நாங்கெல்லாம் ஒரே கட்சி தான். மாறின்னு சொல்லுவோம்.
வீட்டில் வாங்க, தேர்ட் ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோர்.